நீதியுள்ள நியாயாதிபதியாம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் எரேமியா 17:13. இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே. அன்பு மக்களே, இஸ்ரவேலின் ஜெயபலமானவர், இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன், சேனைகளின் கர்த்தர், நம்பிக்கைக்குரியவர் நாதன் இயேசு நம் நம்பிக்கையாக இருக்கும்போது ஏன் கலங்க வேண்டும், திகைக்க வேண்டும்? நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார். நாளைய தினத்தை குறித்து கொஞ்சமும் பயம் வேண்டாம். நம்முடைய நம்பிக்கை வேறு எவற்றின் மீதும் வேண்டாம். முற்றிலும் கர்த்தர் மேல் நம்முடைய நம்பிக்கை இருப்பதாக. இயேசு ஒருவரே நம்பிக்கைக்குரியவர். சிறிய உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். ஒருவர் மிகுந்த கஷ்டத்தின் மத்தியில் இருந்தார். பெரிய பண உதவி தேவைப்பட்டது. அதற்காக ஒரு வசதி படைத்த செல்வந்தரிடத்தில் கடனாக பணத்தை தாருங்கள், சில மாதங்களில் திருப்பி தந்துவிடுகிறேன் என்று சொன்னார். அந்த செல்வந்தர் தருவதாக ஒப்புக்கொண்டார். குறிப்பிட்ட நாளில் வந்து நீங்கள் கேட்ட பணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்ல அந்த மனிதருக்கு ஒரே சந்தோஷம். கேட்ட பணம் கிடைக்கப் போகிறது. ஆகவே வேறு எங்கும் முயற்சி எடுக்காமல் நம்பிக்கையோடு காத்திருந்தார். பணம் கொடுப்பதாக சொன்ன அந்த தேதி, அந்த நாளுக்கு முன் அந்த பணக்கார செல்வந்தர் மாரடைப்பில் காலமானார். பணம் கேட்ட நபரின் நிலையை பாருங்கள். முன்கூட்டியே தெரிந்திருந்தால் வேறு முயற்சி எடுத்திருப்பார். செய்வதறியாமல் கதறி கதறி ஐயோ எல்லாம் போச்சே என்று மனம் நொந்து போனார். நன்கு கவனிங்கள், மனிதர்கள் மேல் உங்கள் நம்பிக்கை வைக்காதிருங்கள். தயவுசெய்து அனுபவித்து சொல்லுகிறோம். இன்றைய தினம் உங்கள் நம்பிக்கை ஜீவனுள்ள தெய்வம் இயேசு ராஜாவின் மேல் இருக்கட்டும். அவரை நம்பினவர்களை அவர் கைவிட மாட்டார், வெட்கமடைய விட மாட்டார். இன்று உங்கள் நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் இருப்பதாக. ஆமென்.